தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் நிகர லாபம் இருநூற்று எண்பத்தி நான்கு கோடி ரூபாயாகவும் நிகர வட்டி வருமானம் ஐநூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக மூன்றாம் காலாண்டுக்கான நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் இன்று நடைபெற்ற இயக்குநர் குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு மூன்றாவது காலாண்டு நிதிநிலை தணிக்கை செய்யப்படாத முடிவுகள் இறுதி செய்யப்பட்டது. வங்கியின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி எஸ் கிருஷ்ணன் தணிக்கை செய்யப்படாத மூன்றாவது காலாண்டு நிதிநிலை அறிக்கையினை வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியின் நிகர மதிப்பு ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்தோரு கோடி ரூபாயிலிருந்து ஏழாயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாக தெரிவித்தார். பங்குகளின் புத்தக நூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளதாகவும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.